விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஒரு லாங் பிரேக், நல்ல கேப்பு, ப்ரோக்ராம் ரிலீஸ், குரு பெயர்ச்சி பலன்கள், அப்புறம் ராகு கேது பெயர்ச்சி, சனி எல்லாம் வருஷ பிறப்பு எல்லாம் அப்படியே அடுத்தடுத்து அடுத்தது எதுக்கு தனித்தனியான்னு ஒரே ப்ரோக்ராமாக நெத்தியில் அடித்த மாதிரி மலேசியா வரைக்கும் எனக்கு நிறைய ஜோதிடர்கள்ட்ட இருந்து மெசேஜ் வந்தது. சார் என்ன வேற மாதிரி இதுலேருந்து பண்ணிட்டீங்க மலேசியாவிலேருந்து அப்படின்னு ஒரு ஒரு நேயர்களோட விருப்பம். அதுக்கு முன்னாடி இது திருப்பதி பெருமாளுக்கு தான், நீங்கள் வேற எதுவும் நினச்சிக்காதீங்க. இந்த ராசி பலன் வரல அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் ஒரு கோபமும் நம்ம நேயர்களுக்கு நிச்சயமா இருக்கும். இது வந்து it's a mutual decision between me and Sakthi Vikatan. இது வந்து அவங்க பண்ணிட்டாங்க, இல்லை நான் வேணான்னுட்டு வந்துட்டேன், அந்த மாதிரி கிடையாது. It's a mutual decision. It's been a long time. அந்த டியூரேஷன் வந்து முடிஞ்சிடுச்சு. Next we are coming up with a different set of programs. அதெல்லாம் நிறைய பேசியிருக்கோம். மற்றபடி சண்டை இல்லை அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க, இல்லை நான் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. It's a mutual decision. Budgeting உண்டு, காஸ்டிங் உண்டு, ட்ராவல் உண்டு. இப்போ ட்ராவல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது. அதே சமயம் now I have international travel awaiting for me. நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து இன்விடேஷன்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. But I don't want to disappoint, நம்ம நேயர்களை டிசப்பாயிண்ட் பண்ணணுங்கிற எண்ணம் மனதில் கிடையாது. ஒரு பிரேக்காக இருக்கட்டுமே, ஒரு ஒரு ஷார்ட் பிரேக்காக இருக்கட்டும். Soon we will I will come up with ராசி பலன். ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஜோனரில், ஒரு டிஃப்ரெண்ட் இதில் I am working for it. நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய சேனல்லேருந்து கூப்பிட்றாங்க, நிறைய யூடியூப் சேனல்லேருந்து கூப்பிட்றாங்க, சேட்டலைட் சேனல்லேருந்து இன்விடேஷன் வருது வருது. So I'm just thinking of ஒரு ஒரு பிரேக்காக இருக்கட்டும் அப்படின்னா. ஏன்னா ஒரு ஒரு நாலுலேருந்து அஞ்சு வருஷம் கண்டினியூவஸாக இடைவெளி இல்லாமல் ஒரு நாள் கூட பிரேக் இல்லை. நைட்டு படுத்து தூங்கும்போது நாளைக்கு வீடியோ இருக்கா, ஐயோ நாளைக்கு வீடியோ கொடுக்கணுமே, நாளைக்கு வீடியோ கொடுக்கணுமே. இது என்னன்னா அந்த கண்டென்ட் வந்து கிரியேட்டிவாக இருக்கணும். நான் சொல்கிற பலன் உங்களுக்கு அது நடக்கணும், அதுவே நடக்கும். அதுதான் ஆச்சரியமா இருக்கும் சார். இப்போ சந்திரன் முன்னாடி போனார்னா நற்பலனா இருக்கும், சந்திரன் பின்னாடி வந்தார்னா நிறைய ஸ்ட்ரகிளா இருக்கும். சந்திரன் எட்டாம் இதை தாண்டும் பொழுதே உங்களை ராசியை விட்டு தூரமா போயிடுவார். அப்போ உங்களுக்கு பின்னாடி வருவார். அப்போ நிறைய போராட்டங்களையும் ஸ்ட்ரகிள்ஸையும் கொடுப்பார். இதை நான் என்னுடைய அனுபவத்துல நான் எதையெல்லாம் சந்தித்தேன் அப்படிங்கிறத வச்சு ஒரு கிரியேட்டிவா கொஞ்சம் நகைச்சுவையோட, எனக்கு கொஞ்சம் ஹியூமர் சென்ஸ் எனக்கு ஜாஸ்தி, நான் கொஞ்சம் அப்படிதான் பார்ப்பேன். ஈவன் கஷ்டம் வந்தா கூட அதை சிரிச்சுட்டே இதை என்ன பண்ணலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னு தான். இந்த மலேசியாவோட ப்ராஜெக்ட் எனக்கு நல்ல அவுட்கமாக இருந்தது. நிறைய பேர் நல்லா சந்தோஷமா சொன்னாங்க. அதோட பேமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ண முடிஞ்சுது. திருப்பதி பெருமாளுக்கு போய் அந்த முடிக்காணிக்கையை கொடுத்துட்டு, அது ஒரு உத்தரவு, இது இன்ட்யூஷன்னு சொல்லலாம். அவர்கிட்ட போய் அதை கொடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் வரணும், அடுத்தடுத்து நிறைய பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு திருப்பதி போன முடி திரும்பக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ரூல். சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரி தான் நம்ம வளர்ந்தோம், பழகினோம். அதை கேட்டு அப்புறம் நாமளும் சில பரிகாரங்கள்லாம் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். ஏன்னா உங்களுக்கு மட்டும் உபதேசம் பண்ணிட்டு நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு வேலை கிடையாது. இப்போ நிறைய ஒரு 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 புது பிளான்ஸ், நிறைய ஒரு ஸ்கிரிப்ட் கொடுக்கணும், ஒரு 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 தொடர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நேரமின்மை தான். இன்னொன்று, இப்போ ஒரு பிரேக்காக இருக்கும்.
இப்போ நைட்டு படுத்து தூங்கும்போது ஒரு டென்ஷன் இல்லாமல் ஒரு ரிலாக்ஸாக நம்ம ஒய்ஃபு, குழந்தை, அப்பா அம்மா, நம்மளுடைய சிநேகிதர்கள், நண்பர்கள், நம்ம கிளைண்ட்டுகள்கிட்ட இன்டராக்ஷன், இந்த ஒரு ரிலீஃப் வந்து இப்போ ஒரு ஒரு டூ த்ரீ வீக்ஸாக இருக்கு. இல்லைன்னா இது வந்து three sixty five days fifty two weeks, இது பிரேக்கே விடலை நாலு வருஷமா. ஒரு நாள் லீவ் எடுத்துக்கலாம் இல்லை, எல்லா நாளும் கொடுத்தாங்க அந்த இது வந்து. And I have a very high opinion, very high honour on Sakthi Vikatan. நம்ம நேயர்கள் கமெண்ட்ஸ் போடுறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. என் மேலே அன்பு அதிகம் உங்களுக்கு. நீங்கள் வந்து என்னை வந்து வெறும் ஜோதிடராக மட்டும் பார்க்கல, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக பார்த்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் சொல்லி, நிறைய பேர் ஜாதகம் கேட்க வந்தப்ப அந்த விநாயகரோட ஸ்துதிலாம் சொல்லி, சார் நாங்கள் ரொம்ப நல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் கிட்ட இருந்தெல்லாம் மெசேஜஸ் வந்திருக்கு எனக்கு. என்ன இன்னைக்கு நீங்கள் பெட்ரோல் பம்பில் நிற்பீங்கன்னா, இன்னைக்கு நான் பெட்ரோல் இதில் நிற்கிறேன், இன்னைக்கு மளிகை கடைக்கு போவீங்க, நீங்கள் நிற்கிறேன். ரொம்ப இந்த மாதிரி ராசி பலன் வந்து மற்ற அஸ்ட்ராலஜர்ஸ் யாரும் சொல்லலை அப்படின்னே சொன்னாங்க ஓப்பனாக. இந்த ராசி பலன் இவ்வளோ கிரியேட்டிவா உங்களை வந்து அடைவதற்கு காரணமா இருந்தது Sakthi Vikatan. I want to thank Sakthi Vikatan and Vikatan குழுமம். இந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கணும். I have a very high honour and opinion. ரொம்ப அவங்க மேலே ரொம்ப பெரிய ஒரு கௌரவம் வச்சிருக்கேன். நான் விகடனோட பிராண்ட் அப்படின்னு சொல்லிக்கிறதுலையும் எனக்கு ரொம்ப பெருமை. இது அதே மாதிரி என்னை போலவே இன்னொரு ஜோதிடரும் சொல்லுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. சக ஜோதிடர்கள் நாங்கள் எல்லாருமே ஒரே சமகாலத்துல ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நேயர்கள் அவங்களுக்கு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதே மாதிரி தரமற்ற கமெண்ட்ஸை வந்து தயவு செய்து விகடன்லையும் போடாதீங்க, என்னோட சேனல்லையும் போடாதீங்க. எனக்கு நான் ஒரு ஒரு பிரேக்காக இருக்கட்டும்னா it's a mutual decision. நானும் ஓகேன்னு சொன்னேன், விகடன்ல இருந்தும் ஓகேன்னு சொன்னாங்க. நிறைய கலந்துரையாடல்கள், அதுக்கப்புறமேல் தான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தோம். சரி, இது ஒரு ஒரு இன்ட்ரீம் பிரேக்காக இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் எடுப்போம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிப்போம், அதுக்கப்புறமா நம்ம will plan up something else அப்படின்னு. கண்டிப்பாக என் ராசி பலன்னு நீங்கள் எல்லாரும் மிஸ் பண்ணுறீங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. அந்த கோபத்தை நீங்கள் கமெண்ட்ஸில் தயவு செய்து காட்டாதீங்க. நீங்கள் நேயர்கள் மட்டும் இல்லை, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய அன்புக்குரிய உறவு, என்னுடைய வெற்றிக்கு காரணம் நீங்கள் தான். வெறும் ராசி பலன் மட்டும் கேட்டு எனக்கு என்னன்னு போகாம, கார்த்திக் சார் உங்ககிட்ட உட்காந்து என் ஜாதகத்தை கொடுத்து நான் கேட்கணும், என் தலைவிதியை நான் தெரிஞ்சுக்கணும், இதுக்கு என்ன, இதை நான் நான் என்னோட நியாயமான ஆசைகள் நிறைவேறணுங்கிறதுக்கு நீங்க வழி சொல்லுங்கன்னுலாம் கேட்டிருக்காங்க நிறைய பேர். நியாயமான ஆசைகள், அதுக்கு ஜோதிடத்துல இடம் உண்டு. நான் இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படல, இந்த கடன்ல இருக்கணும்னு ஆசைப்படல, இந்த கஷ்டத்துல இருக்கணும்னு ஆசைப்படல. எனக்கு திடீர் அதிர்ச்சி வரக்கூடாது. இந்த ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த ஜோதிடத்தை ஃபாலோ பண்றவங்க, ராசி பலனை ஃபாலோ பண்றவங்களுக்கு திடீர் ஷாக், ஐயோ இது நடந்து போச்சே, அது வந்து இருக்காது. உறுதியா சொல்லலாம். ஜோதிடத்தை ஃபாலோ பண்ணாத குரூப்பை நம்ம வந்து இந்த இடத்துல விட்டுறது நல்லது. அவங்க அவங்களே அதை வந்து டிசைட் பண்ணிக்கிட்டோம் எப்படி, ஏன்னா அவங்களோட கட் ஃபீல், அவங்களோட கான்ஃபிடன்ஸ், அது உள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். எப்பவுமே அடுத்தவங்களோட நம்பிக்கையை நம்ம வந்து உடைக்கக்கூடாது. நமக்கு ஜோதிடம் பெரிது. நம்ம வந்து கிரகாச்சாரங்களை ஃபாலோ பண்றவங்க, நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரமா, இதெல்லாம் நம்ம பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்து அதன்படி நம்ம வாழ்க்கை சுகமானதாக போகணும். ரொம்ப சீக்கிரத்துல ஒரு சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்ம்ல, ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம்ல விகடனை போலவே, அது விகடனா கூட இருக்கலாம், சொல்றதுக்கு இல்லை, எந்த ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சாலும் I'm just we are having a discussion. என்னுடைய எனக்கு என்னுடைய டீம் இருக்காங்க, அவங்க பேசிகிட்டு இருக்காங்க எப்படி அது சாத்தியமாகும் அப்படின்னு. இன்ஃபேக்ட் நான் விகடனுக்கு வரவே மாட்டேன்னு சொன்னேன். But it was the management of Vikatan who insisted, நீங்கள் சொன்னால் அது நல்லா இருக்கும் பண்ணுங்க அப்படின்னு. அதனால தயவு செய்து விகடனில் கொடுக்குற கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப தரமான கமெண்ட்ஸாக நீங்கள் கொடுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு பிரேக்காக இருக்கும். இன்னும் க்ரியேட்டிவாக இந்த ராசி பலன் உங்களுக்காக சொல்றதுக்கு எவ்வளோ முடியுமோ நான் அவ்வளோ ஸ்டெப் எடுக்கிறேன். தொடர்ந்து சந்திப்போம். அடுத்து நிறைய வீடியோக்கள்லாம் பேசுவோம், நிறைய நிகழ்ச்சிகள் பேசுவோம், நிறைய கதைகள் கேட்போம். அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஜோதிடத்தோடு நம்ம உங்களை சந்திக்கிறேன். இந்த ராசி பலன் இவ்வளோ சுவாரஸ்யமா என்னால் சொல்ல முடிஞ்சுது. எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாங்க, எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தாங்க. அதெல்லாம் I want to thank Vikatan at this moment. Sakthi Vikatan, அதோடைய அதோட ஊழியர்களும் என் கூடவே சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க பேரலல்லா. சார் சார் இந்த ராசி விட்டு போச்சு, அதெல்லாம் நிறைய கூத்தெல்லாம் நடந்திருக்கு. ஃபைல் ரெடி பண்ணிட்டேன், ஒய்ஃபைல அனுப்ப முடியல, ஐயோ ஒய்ஃபை வேலை செய்யல. அப்புறம் ஃபோனை தூக்கிட்டு பக்கத்து வீட்டுக்கு போய் அங்கே ஒய்ஃபையை கனெக்ட் பண்ணி அங்கேருந்து ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நிறைய அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. சார் சார் இந்த கலர் ட்ரெஸ் போட்டுட்டே பண்ணுங்க சார், இந்த சிம்ம ராசி விட்டு போச்சு, இந்த கன்னி ராசி விட்டு போச்சு. ஒரு தடவை அனுஷத்துக்கும் அஸ்வினிக்கும் மாத்தி சொல்லிட்டேன். நம்ம நேயர்கள் கழுவிட்டாங்க கமெண்ட்ஸ்ல, சார் அனுஷத்தையும் அஸ்வினியையும் மாத்தி சொல்லிட்டீங்க அப்படின்னு. ஸோ it's all there. இந்த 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 மெமரிஸ் எல்லாம் என்னால் வந்து மறக்கவே முடியாது. I want to thank Sakthi Vikatan and its employees and the management as well. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா நான் ஜோதிடத்தோட பேக்ரவுண்ட் இல்லாமல் வந்தவன். எனக்கு ஜோதிடத்தோட பேக்ரவுண்ட் கிடையாது. நான் வேற ஒரு பேக்ரவுண்டில் நான் புரிஞ்சுக்கிட்டேன் லைஃப்ல என்ன நடக்குதுன்னு. அந்த புரிதலை நம்ம அன்புக்குரிய நேயர்களுக்காக கொடுத்தேன். யாரும் உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டப்படாதீங்க, மனசு வருத்தப்படாதீங்க, ஸ்ட்ரகிள்ஸ் படாதீங்க. ஜோதிடத்தோட நுணுக்கங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நட்சத்திரத்தினுடைய பலன்கள் அடையாளம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு என்ன திசை நடக்குதுங்கிறத ஜோதிடத்தை கேளுங்க. Not necessarily என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு, வேற ஒருத்தர்கிட்ட கூட எந்த ஜோதிடர் அடுத்து ராசி பலன் சொன்னாலுமோ இல்லை சக்தி விகடனோட டிராவல் பண்ணாலுமோ நீங்க வந்து தரமான கமெண்ட்டா அதுல போடுங்க. உங்களுடைய வெறுப்பையோ உங்களுடைய கோபத்தையோ அதில் நீங்க தயவு செய்து காட்டக்கூடாது. வாழ்க்கையில எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம சின்ன வயசுல இருந்த நண்பர்கள் இப்ப இல்லை, காலேஜ்ல இருந்தப்ப இருந்த நண்பர்கள் இப்ப கிடையாது, வேலை பார்க்குறப்ப பழைய கம்பெனில இருந்த நண்பர்கள் இப்ப கூட வரதில்லை. பட் ஒரு சிலர் கொஞ்சம் லாங்கா டிராவல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். It's a journey. திருப்பி என்னுடைய உறவோ நட்போ என்னுடைய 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 ஒரு ரிலேஷன்ஷிப்போ சக்தி விகடனோட ரொம்ப ஸ்மூத்தா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கொஞ்சம் தரமான கமெண்ட்ஸ் அப்படிங்கிறத கொடுங்க. உங்களுடைய கோபத்தை காட்டாதீங்க. கண்டிப்பா டிசப்பாயின்மெண்ட்டுங்கிறது இருக்கும். இது ஒரு டெம்பரரி டிசப்பாயின்மெண்ட் தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு டூ த்ரீ வீக்ஸ்க்குள்ளவே, ஒரு ஒன் மந்த்துக்குள்ளவே ஒரு ஒரு நல்ல ராசி பலனோட உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். விட்டுட்டு போயிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தம் கிடையாது.
இதை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் இருக்குது. பட் இது ஒரு நல்ல இடைவெளியாக இருக்கும், கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்டாக பண்ணிக்கலாமே. இன்ஃபேக்ட் திருச்சியில் இருக்கிறவங்க, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் என் வீட்டுக்கே வந்துட்டாங்க. சார் உடம்புக்கு ஏதாவது உங்களுக்கு ஹெல்த்துக்கு ப்ராப்ளமா? இல்லை நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், டூ ஹெல்தி, ஃபேமிலியில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஒன்றே ஒன்று, ட்ராவலிங் டிஸ்டன்ஸ், பட்ஜெட்டிங், எப்படி நம்ம சேர்ந்து போவோம், இதுலெல்லாம் இது நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி டக்குன்னு இது ஒத்துக்கக்கூடிய விஷயம் இல்லை. நான் ஒத்துக்கிட்டேன்னா அந்த கமிட்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். அந்த கமிட்மெண்ட் இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதை ஒத்துக்கக்கூடாது. ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறமேல் இல்லை சார் என்னால் ட்ராவல் பண்ண முடியல, இப்போ நான் இந்த கண்ட்ரி போகிறேன் அந்த கண்ட்ரி போகிறேன், I have an international travel awaiting, இன்னும் மூணு ப்ராஜெக்ட்ஸ் ஓவர்சீஸில் அடுத்து எனக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. சீக்கிரமாக ஒரு ஒரு அமானுஷ வெப்தொடரோட உங்களை சந்திக்கிறேன். இன்னும் நிறைய புதுமையான விஷயங்களை ஜோதிடத்தில் சொல்லணும். எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியே இந்த ராசி நேயர்களே அந்த ராசி நேயர்களேன்னா ஏன் ஜோசியத்துக்கும் அடுத்தவங்க ஜோதிடத்துக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஜோதிடத்துலையும் நிறைய காம்படிஷன் வருது, நிறைய புதுசு புதுசாக ஜோதிடத்தோட முறைகள்லாம் வருது, நிறைய பேர் வராங்க. நல்ல அஸ்ட்ராலஜரை கண்டிப்பாக நீங்கள் தேர்ந்தெடுங்க. அவங்க கிட்ட பேசும்போதே தெரியும் இவருக்கு ஜோதிடத்தோட டெப்த் எவ்வளோ தெரியுது அப்படின்னு. நீங்கள் கொடுத்த ஆதரவு தான் இந்த நிகழ்ச்சி இந்த அளவுக்கு இத்தனை நாள் தொடர்ந்து போனதும் ஒரு வெற்றிகரமாக இருந்ததும். இன்னைக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்கன்னா ரொம்ப நன்றி. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கும் ஆதரவை தெரிவிங்க. என்னுடைய விருப்பமான சேனலான சக்தி விகடனுக்கும் உங்க ஆதரவை இன்னும் தொடர்ந்து தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.